ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு ஆடி வெள்ளிக்கிழமை, அதாவது ரெண்டாவது ஆடி வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு ரொம்பவே விசேஷம். அதனால் நம்மளும் இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டோம். போன வார வீடியோவில் எல்லாம் கேட்டிருந்தீங்க எந்த கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்க அப்படின்னா இடும்பன் கோவில். இடும்பன் கோவிலில் வந்துட்டு துர்க்கை அம்மனுக்கு வந்துட்டு இங்கே சிறப்பாக அபிஷேகம் நடத்தி தீபாராதனை காட்டுவாங்க. அது ரொம்பவே பார்த்திங்கன்னா இந்த வாரம் சரியான கூட்டம். இப்போ பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ஆள் கம்மியாக தான் இருக்காங்க. கொஞ்ச நேரம் போக போக பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐம்பது பேத்துக்கு மேலேயே வந்துட்டாங்க. கொஞ்சம் கூட்டமாகவே ஆயிடுச்சு. ஐம்பது பேத்துக்கு மேலே தான் இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், அபிஷேகம் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதையும் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வந்துடுவோம்.
கரெக்டாக ஒரு கிலோ புளி வேஸ்ட்டாக போச்சு, வேஸ்ட்டாக போகல, நனைஞ்சு துவைக்கணும். முந்தா நாள் நனையல. அப்புறம் நேற்று பாதியை கரைச்சி நான் கூட ஒரு மாதிரி கடைக்கு ரசத்துக்கு வைக்கணும்.
இப்போ பார்த்திங்கன்னா அபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. கூட்டம் பார்த்திங்கன்னா செம்ம கூட்டம். நம்மளுக்கு நேராக பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வயானையோட முருகர் வந்துட்டு அழகாக இருந்தார். அவரையும் நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா சாமிக்கு தீபாராதனை பண்ண போகிறாங்க. கூட்டம் அந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா அதிகமாகிடுச்சு. அதனால் நாங்கள் வந்து இந்த பக்கம் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொடிமரம் வந்து ரொம்ப விசேஷம். எல்லா கோயில்லையும் மறக்காமல் கொடிமரத்துக்கிட்ட நீங்கள் போய் உங்கள் பிரார்த்தனையை வைங்க. கண்டிப்பாக அவர் வந்து கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவார்.
போன வாரம் பாரு.
எப்படினாலும் பத்து பேர் முன்னாடி வருவாங்க. அதுக்கு பின்னாடி வந்து நிக்க வேண்டியது.
நல்லபடியாக சாமியை பிரார்த்தனை பண்ணியாச்சு. எல்லாருக்காகவும் நான் மனசார பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் குறைகள் எல்லாம் அந்த கடவுள் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு மனசார நான் பிரார்த்தனை பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம்.